நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் விஜயகுமார், சேலத்தில் இருந்து. என் மனைவி கருத்தரித்து 7 மாதங்கள் ஆகியிருந்தன. அவருக்கு சில சிக்கல்கள் இருந்தன. அதனால் நான் நேமத்தில் சேவை செய்ய முடிவு செய்தேன். 5 நாட்கள் சேவை செய்துவிட்டு சேலம் திரும்ப முடிவு செய்தேன். கல்கி இல்லத்தில் நடக்கும் ஆரோக்கிய தீட்சையில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்யுமாறு ஒரு சேவகர் மூலமாக ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு தெரிவித்தார். நான் திரும்பி செல்லும் டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு வேறு ஒரு நாள் திரும்ப திட்டமிட்டேன். கல்கி இல்லத்தில் ஆரோக்கிய தீட்சையில் கலந்து கொண்டேன். செயல்முறையின் போது ஜோதியில் ராமலிங்க சுவாமியின் தரிசனம் கிடைத்தது. தீட்சை எடுத்த பின்னர் சவாசனத்தில் செல்ல அறிவுறுத்தினர். சவாசனத்தின் போது ஸ்ரீ பரம்ஜோதி என்னுடைய குழந்தை பருவத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றை காட்சியாக காட்டினார். நான் பட்டாம்பூச்சியை எடுத்து விளையாடி அதனுடைய கம்பளிப்புழுவிற்கு என்னை அறியாமல் தீங்கு செய்திருந்தேன். அந்த குற்ற உணர்வு என்னுள் ஆழத்தில் இருந்தது. பாதிக்கப்பட்ட கம்பளிப்புழுக்களை மேலுலகம் அனுப்ப பிரார்த்தனை செய்வதற்கு ஸ்ரீ பரம்ஜோதி வழிகாட்டினார். என் ஆழ்மனதில் இருந்த குற்ற உணர்வை இந்த பிரார்த்தனை குணப்படுத்தியது. இப்போது நான் வலியில் இருந்து முற்றிலும் விடுபட்டு விட்டேன். மேலும் என் மனைவியின் கர்ப்பகாலத்தில் இருந்த சிக்கல்களும் நீங்கியதாக உணர்ந்தேன். இந்த பிரம்மாண்டமான அற்புதத்தை அருளிய ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதிக்கு ஜே.